ஹலோ,
சொல்லுங்க.
புரோக்கர் பொன்னம்பலம் தானே பேசுறது?
பொன்னம்பலம் தான் பேசுறேன், சொல்லுங்க.
என்ன பொன்னம்பலம், ரெண்டு மாப்பிள்ளைய அனுப்பிச்ச, ஒருத்தன் வழுக்கு மண்டையா இருக்கான், ஒருத்தன் கறி விட்ட கலரா இருக்கிறான். என் பொண்ணு ஓன்னு அழுக ப பொன்னம்பலம். ஒரு நல்ல
இப்ப என்ன உங்களுக்கு ஒரு நல்ல கவர்மெண்ட் மாப்பிள்ளை தானே வேணும்?
ஆமாம் பொன்னம்பலம்.
இன்னும் ரெண்டு நாள்ல உங்க வீட்டுக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளை வீடு தேடி வருவாரு.
சரி,
ஒரு பத்தாயிரம் ரூபாய் இந்த நம்பருக்கு அப்படியே கூகுள் பே சீக்கிரமா தட்டி விடுங்க.
என்ன பொன்னம்பலம் காசுலேயே குறிக்கோளாவே இருக்கே பொன்னம்பலம்.
அப்புறம் நான் என்ன செய்யறது?
எனக்கு என்னன்னா
புரோக்கர்ல நான் ஒரு ஆள் தான் ஜிஎஸ்டி பே பண்றேன், தெரியுங்களா உங்களுக்கு?
தெரியும் தெரியும், என் பொண்ணு காலில் காசு போனால் கவர்மெண்ட் மாப்பிள்ளையான்னு ஒரே அடப்படியாக முடிக்கிறா.
எல்லாருமே கவர்மெண்ட் மாப்பிள்ளை கேட்டா நான் என்ன செய்யறது? தேடித்தான் புடிக்கணும். ஒரு மாப்பிள்ளை இருக்காரு, ரெண்டு நாள் உங்க வீட்டுக்கு வருவாரு.
சரி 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 பொன்னம்பலம்.
அந்த மாப்பிள்ளைய எப்படி இருந்தாலும், கருப்பா இருந்தாலும் சிவப்பா இருந்தாலும் குள்ளமா இருந்தாலும் நெட்டையா இருந்தாலும் எப்படியாவது ஓகே பண்ணிருங்க.
ம் சரி பொன்னம்பலம்.
ஏன்னா கவர்மெண்ட் மாப்பிள்ளை கிடைக்கிறது ரொம்ப குதிரை கொம்பா இருக்கு.
சரி சரிப்பா சரிப்பா சரி பொன்னம்பலம், அனுப்பு.
வச்சிரட்டுமா? ஒரு இடத்துக்கு பொண்ணு பார்க்க வந்திருக்கேன் நானு.
பிஸியாக இருக்கிற.
நானும் பிஸியா தான் இருக்கேன்.
சரி சரி, நைட்டு பேசுகிற பொன்னம்பலம், வச்சிருங்க. ஆ ஓகே சரி.
Okay, bye.
இந்த பொண்ணுக்கு என்னதான் பண்ணுறதோ பெரிய தலைவலியாக இருக்குது.
மாமா வணக்கம்.
ஐயா நான் இங்கே இருக்க அங்கம்மா கூட பார்த்து அங்கே வணக்கம் வைக்கிறேன்.
இல்ல மாமா, கொஞ்சம் மரியாதையா இருக்க மட்டும் தான் அப்படியே சாய்ச்சி வச்சேன்.
ஆ அப்படின்னா இந்த பக்கம் அப்படி வந்திருக்கிற?
சும்மா அப்படி வந்தேன், மாமாவும் பார்த்துட்டு அப்படியே லைலாவும் பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
ஆ ஆஹா, பிள்ளையார் சாக்கிட்டு பெரிச்சாளி பொறிமாவு தின்ன மாதிரி என்னை சாக்கிட்டு பொண்ணை பார்க்க வந்திருக்க. என் நேரம்டா அப்படி இருக்குது. ம் ம் என்ன இந்த பக்கம் வந்திருக்க நீ?
ஆமா மாமா.
மாமா அப்படியே வந்தேன் மாமா.
ஆ ஆ ஆ ம் ம்
மாமாவும் பார்த்துட்டு மாமா பொண்ணு லைலாவை பார்த்துட்டு அப்படியே கண்ணுக்குள்ளேயே இருக்கு மாமா.
ம்
பார்க்க பார்க்க ரொம்ப ஆசையா இருக்கு மாமா.
யார் நீ?
என் பேரு மாமா.
என்னது மாமாவா?
ஆமா,
என்ன அது?
என்ன மா மாணிக்கம். என்னை சாப்பிட்டா எல்லாருமே மாமா மாமா மாமான்னு கூப்பிடுவாங்க. நீ யார் சார் ஃபர்ஸ்ட் அதை சொல்லு.
சரியா போச்சு. நான் இந்த வீட்டு மாப்பிள்ள.
நான் தான் முதல் மாப்பிள்ளை, எனக்கு தான் முதல் மதிப்பு மரியாதை. என்ன மாமா?
இல்ல இல்ல, நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ள.
நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை. ஆ மாமா, நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை.
மாமா நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ள. மாமா நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ள.
நான் தான் இந்த வீட்டு மாப்பிள்ளை.
ஏ நிப்பாட்டுங்கடா. ஆமா, என்ன விஷயத்துக்கு வந்த சொல்லு.
மாமா
ம்
லைலாவை இன்னைக்கு தான் பேசி முடிக்கணும் தான் வந்திருக்கா. இப்ப எப்ப சொல்லுங்க, யார் இந்த வீட்டு மாப்பிள்ளைன்னு நீங்க சொல்லுங்க.
சரி,
அப்ப மாமா நான் பத்தாவது பெயில் மாமா.
நீ எத்தனாவது படிச்சிருக்கிற? எஸ்எல்சி ஃபெயிலு.
ஆமா
நீ கெட்ட கேட்டுக்கு லைலா கேட்குது. ம் ஆமாம், எது கட்சி பட்டிருக்கிற நீ?
தெரியுது மாமா, நீங்க இந்த மண்டையை பார்த்துட்டு தான் எனக்கு பொண்ணு கொடுக்க மாட்டேன்னு தெரியுது.
ஆ இந்த மண்டையால தான் வினையே வந்தது எனக்கு.
இல்ல மாமா, நீங்க ரெண்டு லட்ச ரூபா பணம் கொடுங்க, அப்ப அதன் பிறகு பாருங்க எல்லாம் சரியா போடும்.
ஆ ஆ ஆ
அந்த ரெண்டு லட்சத்தை நீங்க
ஆமாம், ரெண்டு லட்சத்துக்கும் இந்த மண்டைக்கு என்ன என்ன தொடர்பு இருக்குது?
இல்லை மாமா, ரெண்டு லட்சத்தை கொடுத்தீங்கன்னா எல்லாம் சரியா போயிடும்
ஆ ஆ ஆமாம், ரெண்டு லட்சம் எதுக்குப்பா?
மாமா.
ம்
ரெண்டு லட்சம் கொடுத்தீங்கன்னா முடிய நட்டுருவோம் மாமா.
ம் ஆ ஆ
முடிய நட்டு நீட்டாக பேட்ச்லாம் ரெடி பண்ணி நீட்டாக வந்துடுவேன்.
ஆ
அதுக்கு அந்த ரெண்டு லட்சம்.
ஏன் ஏன்டா
அந்த ரெண்டு லட்சத்தை எப்படி கேஷாக கொடுக்குறீங்களா, இல்லை செக்காக கொடுக்குறீங்களா, இல்லை நிப்டில் கொடுக்குறீங்களா, இல்லை ஆர்டிஜிஎஸ் பண்ணுறீங்களா மாமா?
ஏன்டா நீ கேட்கறது கதை எப்படி தெரியுமா இருக்குது? வறண்ட நிலத்தை உருண்டு நல்லா உழுது அதில் நெல் பயிரிட்டு நாற்று நடுற மாதிரி ந- நடுங்களே, இதெல்லாம் இ- நடக்கிற காரியமாடா அந்த காலத்துக்கு. ஏன்டா இப்படி ஆ- ஆசைப்படுற?
இல்லை மாமா, நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரெடி பண்ணிடுவோம் மாமா.
ஆ அப்படியா?
ஆமாம் மாமா.
சரி, நீ என்னதான் படிச்சிருக்கிற?
மாமா நான் பத்தாவது ஃபெயில் மாமா.
ம் ஏடா பத்தாவது ஃபெயில் ஆயிட்டு ஆ, இதோட வழுக்க முடையை வச்சுக்கிட்டு என்கிட்டயே முடிக்கு ரெண்டு லட்ச ரூபா கேட்டுட்டு என் பொண்ணையும் கட்டிக்கணும்னா நீ எவ்வளோ பெரிய திலால் வெளியே போ.
மாமா
மரியாதை வந்து உன் பொண்ணும் கிடையாது ஒன்றும் கிடையாது. இனிமேல் இங்கிருந்து நடக்கிற வெளியே போயிடு,
மருமகன் சட்டையை பிடிக்கிற இது சரியில்லை மாமா.
போயிடு, போயிடு,
நான் வரேன், போய் எங்க அம்மா வச்சுட்டு வரேன்.
போ.
மாமா
ஏடா உனக்கு என்ன வேணும்ப்பா?
சட்டையை பார்த்தா எப்படி அழகா இருக்குது?
ஆ, இந்த சட்டையை பார்த்தா பாண்டி பஜார்ல ஏதோ வாடகை எடுத்தது, வாடகைக்கு சினிமா சூட்டி வாடகை எடுத்தது மாதிரி இருக்குது. உண்மையை சொல்லு வா.
இல்ல மாமா, பரமா பஜார்ல சில்லு சில்லுன்னு பட்டு சட்டை போட்டு நான் எப்படி வந்திருக்கேன், எப்படி இருக்கு மாமா?
ஆ ம் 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 ஜோக்கர் மாதிரி இருக்குது.
நல்லா இருக்கா மாமா? ஓ மாமா, உன் பொண்ண கண்ணு கலங்கினா கூட அந்த சென்டிமெண்ட் என்னால தாங்க முடியாது மாமா, தாங்க முடியாது.
ம் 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 சரி,
உன்னையும் உன் பொண்ணையும் கடைசி வரைக்கும் நானு வச்சு வாழ்றேன் மாமா, காப்பாத்துவேன் மாமா.
ஸ்டாப் it, நிறுத்து.
ஆனா
நீ இப்ப எத்தனாவது படிச்சிருக்கிற?
நானு என் கூட வந்து ஆறு ஃபெயிலு, நான் எட்டு ஃபெயிலு,
ம் ஏய், உன் கூட வந்து நான் கேட்கல, நீ எத்தனாவது படிச்சிருக்கிற?
எட்டாவது ஃபெயிலு மாமா.
எந்திரி.
மாமா,
ஏய், நீ எத்தனாவது படிச்சிருக்கிற?
என் கூட படிச்சவங்கலாம் ஆறு ஃபெயிலு,
ஏய், அதை கேட்கல, நீ எத்தனாவது படிச்சிருக்கிற?
நான் எட்டாவது ஃபெயிலு மாமா.
ம் பிஎஸ்சி ஃபெயில் ஆயிட்டு என் பொண்ணு உனக்கு கேட்குது. ம் ம்
மாமா, உங்க பொண்ணையும் வந்து கண் கலங்காம வச்சு காப்பாத்துவேன்.
யார் நீ?
எங்க அம்மா என்னைய உங்களை கடைசி வரைக்கும் நான் உழைச்சி உங்களை எல்லாம் சந்தோஷமா நான் வாழ வைப்பேன் மாமா.
ம் ஏண்டா
என்னைய நம்பி உன் பொண்ணு எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுமா, சந்தோஷமா வச்சு வாழ்றேன் மாமா.
மடையா, எம்எஸ்சி படிச்சவனே வேலை கிடைக்காம இருக்கிறான்.
ஆஹ்
இஎஸ்எல் படிச்ச நீ என் பொண்ணு மேல செஞ்சு போட.
ஏ மாமா, சொக்கா பிடிக்கும் மாமா. உலகம் முழுவதும் தேடினா கூட இந்த மாதிரி மாப்பிள்ளை உனக்கு கிடைக்கிறது கஷ்டமா?
ம மரியாதையா போயிடு, மரியாதையா வெளியே போயிடு, போடு.
பின்னாடி நீ வருத்தப்படுவ. ஏ மாமா, மதிப்பு மரியாதையா வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடு. இல்லாட்ட உன் பொண்ணை நான் கடத்திட்டு போய் நான் கோயிலுக்கு முன்னாடி கல்யாணத்தை முடிப்பேன் மாமா.
ஏய், உன் டயலாக் முதல்ல வெளியே போ, உனக்கு அவ்வளவு மரியாதை.
பாப்பமா மாமா.
வெளியே போடா.
ஆஹ்
கடவுளே, இந்த பொன்னம்பலம் புரோக்கரை நம்பி ஒரு வழுக்கு மண்டனையும் போய் சட்டி தலையினே அனுப்பிச்சாங்க. அவன் என்னடானா எஸ்எல்சி ஃபெயிலுங்கிறான், இவன் என்னன்னா இஎஸ்எல்சி ஃபெயிலுங்கிறான். அவன் என்னடா முடிவுக்கு ரெண்டு லட்ச ரூபா பணம் கேட்குறான். இவன் என்னடான்னா பஸ்ஸு கூட காசு இல்லாமல் பரதேசி மாதிரி நிற்கிறான். இவனுங்களாம் நம்பி எப்படி நான் பண்றது? பொன்னம்பலம் புரோக்கர் கூட சரியில்லை. அதனால அடிக்கடி கூகுள் பே கூகுள் பேன்னு பணத்தை அனுப்புகிறான். ஸோ வேற நல்ல ஒரு புரோக்கரை பார்த்து நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேட வேண்டியதுதான், நம்மளும் முயற்சி செய்ய வேண்டியதான். என்ன பண்ணுறது? பொண்ணை பத்தவன் அனுபவிச்சு தான் ஆகணும் இந்த வேதனையெல்லாம்.
மாமாக்கு உசுறு இருக்கத்தான் செய்யுது. மாமா மாமே மாமா.
ஓ ஐயா, மனுஷன் நிம்மதியா தூங்க விட மாட்டேங்கிற. ஆமா, உனக்கு என்ன வேணும்? சும்மா வச்சிருக்க தூக்கத்தை கூட.
மாமா லைலாவை காட்டுறேன் காட்டுறேன்னு சொன்னீங்க.
ஆ
எப்ப மாமா நான் லைலாவை பார்க்க போறேன்? எப்ப மாமா எனக்கு லைலாவை காட்டுவீங்க மாமா?
மாமா, எனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைச்சிருக்கு.
ஆ ம் என்னடா
லைலா வேணா கட்டி கொடுங்க, கண்ணு கலங்காம பார்த்துப்பேன்.
இந்த காலத்தில் எம்எஸ்சி படித்தவனுக்கே வேலை கிடைக்கல. ஆ நீ என்னடானா வெறும் எஸ்எல்சி பாஸ் கூட இல்லை. உனக்கெல்லாம் எப்படா கவர்மெண்ட் வேலை இருக்குது? எப்படா அதை நான் நம்புறது? நான்
அம்மா, அது சஸ்பென்ஸ் மாமா.
என்ன பெரிய சஸ்பென்ஸு. ஆ
நீங்க எனக்கு லைலாவை கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா கண்ணு கலங்காம பார்த்துப்பேன் மாமா.
ம் நீ என் பொண்ணு.
ஆமா மாமா.
மாமா அவன் தலையில முடியே இல்லை மாமா. என் தலையில பார்த்தால எவ்வளவு பெரிய முடி இருக்கு. உன் பொண்ண லைலாவை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடு மாமா.
அங்கிள், அதுக்கு ரிப்பேர் கொடுத்தல துப்பாக்கி, அது ரெடி பண்ணிட்டா எத்தனை வரட்டுமா?
ம் ம் ரமேஷே, துப்பாக்கி மட்டும் இல்லை, ஒரு நாலு தோட்டா போட்டு வா.
ம்
இன்னைக்கு ரெண்டு போன் நம்ம வீட்டு விழுந்து உறுதி.
ம் ஓகே
அப்படியே நூற்றி எட்டுக்கு ஆம்புலன்ஸ் போகணும் மாட்டேன் வந்துரு. ரெண்டு பாடி சாவ போகுதுங்க, எடுக்க வரணும்னு சொல்லிட்டு வந்து போ, எடுத்துட்டு வா.
ஓகே ம் ஓகே.
என்ன பெரிய எள்ள குடும்பம் இருக்கு. நம்ம வீக்கு உடம்பு நம்ம தாங்காது, நம்ம கிளம்பிடும்.
மாமா லைலாவை காட்டுறேன் காட்டுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். துப்பாக்கி கொலை சொல்லிக்கிட்டு இருக்கேன் மாமா. கொலபலத்துல கொண்டு வந்து பண்ணிடாத மாமா. லைலாவை எப்ப மாமா காட்டுறேன்?
அட பைத்தியங்களா, இந்த மாதிரியான புரோக்கர் பொண்ணு அனுப்புவான். ஒருத்தன் என்னடானா வழுக்கு மண்டை வச்சுட்டு வெறும் எஸ்எல்சி முடிச்சுட்டு நான் கவர்மெண்ட் வேலை வாங்கிட்டேங்கிறான். இவன் என்னடானா அவனுக்கு முடியல, எனக்கு முடியல, எனக்கு கட்டி கொடுங்கிறான். இந்த மாதிரி ஆளுகிட்ட என் பொண்ணு கட்டி கொடுத்த நிலம் என்ன வருது? ரமேஷே, நல்ல ஒரு புரோக்கரை பாரு. இந்த பொன்னம்பலம் புரோக்கர் சரியில்லை. அவன் சும்மா கூகுள் பேல பணத்தை போடு பணத்தை போடுன்னு காசுக்கு ஆசைப்பட்டான். இவனுக்கு கூகுள் பே போட்டு நம்ம ஒரு வழி ஆயிடுவோம். அதனால கூகுள் பேல சேஞ்ச் பண்ணி சூப்பர் புரோக்கரை பாரு. நல்ல வேலை இருக்க மாப்பிள்ளைய பார்த்து என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்.